இங்க வந்து நம்ம எல்லாரையும் சிரிக்க வைக்க போறாரு mister Hariharan.
Stop the music.
Okay, all the very best.
Okay, நீங்களாம் சிவாஜி திரைப்படம் பார்த்துருப்பீங்க. அந்த திரைப்படத்தில் வந்து நம்ம super star Rajinikanth sir tea கடையிலேருந்து வில்லனுக்கு ஃபோன் பேசுவார். அவர் என்ன பேசுகிறாருன்னு அவங்க கிட்ட பண்ணி காமிச்சாரு. அதுக்கப்புறம் அது யார் யாரெல்லாம் பேசுகிறாங்கன்றதை பண்ண ஃபர்ஸ்ட் ரஜினி சார் எப்படி அந்த படத்தில் பேசியிருக்காருன்னு பாருங்க. என்ன ஆதி, கல்யாண கோஷ்டி கோசம் காத்துட்டு இருக்கியா? கல்யாண ரீத்து ராத்திரியே முடிஞ்சிடுச்சு, இப்போ ரிசப்ஷன். புரியல, பண்ண வீடு ரெண்டே பேரு, மொத்த டாக்குமெண்ட்ஸும் அப்பேஸ். டேய் யார் நீ? பராசக்தி ஹீரோடா சிவாஜி. பேரை கேட்ட உடனே சும்மா அதிருதுல. இப்போ நான் இன்கம் டேக்ஸ் ஆஃபீஸ் எதுக்கு தான் இருக்கேன், நீ ரிலாக்ஸ் ஆவா. ஆனால் நான் பத்து நிமிஷத்துல உரமுட்டிகளோட உள்ள போயிடுவேன். ஐயா உன்னை கூப்பிடுறாரு. உங்க கொய்யா இங்க வர சொல்லு. கொய்யா உட்காரு. ஏய் சாருக்கு ரெண்டு வாழைக்காய் வச்சு ஒரு டீ. கொய்யா, உங்க பேர்ல பணமோ நிலமோ மினாபி பேர்ல இருக்கிற ப்ராப்பர்ட்டியோ சிக்ஸ் பேக் இருக்கிற பல கோடி பிளாக் மணியோ மொத்த மதிப்பு இருநூறு கோடி ரூபாய். அதுக்கு என்ன இப்போ பஜ்ஜி சாப்பிடு, சும்மா சாப்பிடுங்க சார், அதுல பாதி எனக்கு கொடுத்துரு. ஆ பஜ்ஜி இல்லை, பணத்தை சொன்னேன், கொடுக்கலன்னா உன் மொத்த டாக்குமெண்ட் இன்கம் டேக்ஸ் ஆஃபீஸ் உள்ள அனுப்பிச்சிடுவேன். உன் இரநூறு கோடியும் நக்கிக்கிட்டு போயிடும். எப்படி மொத்தம் போறது ஓகேவா இல்லை பாதி போறது ஓகேவா? வேலு கமிஷனருக்கு ஃபோனை போடு. ஆதி இவனு காமெடி கேமெடி பண்ணலையே, இது கருப்பு பணப்பா, கம்ப்ளைண்ட் கொடுக்க முடியாது. திருடனுக்கு தேலு கத்துற மாதிரி பொத்திக்கிட்டு இருக்கணும். பணத்தை எங்கே எப்படி தரணும்னு அடுத்த ஃபோனில் சொல்றேன். டீ சாப்பிடு. தம்பி எவ்வளோ பாச்சு? இருபது ரூபாண்ணே. அதே பே பண்று, அது நூறு கோடியில் கழிச்சிக்கலாம். பட்டா கூல். நன்றி. இதே வசனத்தை தனுஷ் பேசியிருந்தா எப்படி இருக்கும் பாருங்க. ஏ ஏ ஆதி ஆதி ஆதி, ஏ என்னடா கல்யாண கோஷ்டி கோசம் காத்துட்டு இருக்கியா? ஏ ஏ கல்யாணம் ராத்திரியே முடிஞ்சிடுச்சுடா, இப்போ ரிசப்ஷன். புரியல, பண்ண வீடு. ஏ நானும் திவ்யா ரெண்டே பேர் தான்டா, உன் மொத்த டாக்குமெண்ட்டையும் ஆட்டையை போட்டேன்டா. ஏ ஏ ஆதி ஆதி ஆதி, உன் மொத்த டாக்குமெண்ட்டையும் பார்த்தேன்டா, அதில் மொத்தம் இரநூறு கோடி ரூபா மதிப்பு இருக்குடா. ஏ ஏ ஏ அதில் நான் அவ்வளோலாம் வேணாம்டா, நீ பாட்டு கொஞ்சம் அப்படி ஒரு நூறு கோடியை தூக்கி போட்டேன்னு ஏன் நான் திவ்யா எல்லாரும் போயிட்டு ஒரு இடத்துல சந்தோஷமா வாழ்வோம்டா. ஏ ஏ ப்ளீஸ்டா, பாரு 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 பாரு, உனக்கோசம் டீ பஜ்ஜி எல்லாம் வாங்கி வச்சிருக்கேன்டா. ஏ ஆதி ஆதி தயவுசெய்து நூறு கோடி குடுறா. ஆதி ஆதி நூறு கோடி குட்றா, ஆதி ஆதி நூறு கோடி குட்றா.
நன்றி நன்றி நன்றி. இதே வசனத்தை லிட்டில் சூப்பர் ஸ்டார் சிம்பு பேசினா எப்படி இருக்கும் பாரு. இங்க பாரு ஆதி, தப்பா நான் சொன்னா கேளியா, எனக்கு ஆயிரத்தெட்டு டென்ஷன் இருக்கு. இதுல நீ பாட்டு கல்யாண வீடு வருவாங்க வருவாங்க, நான் அதான் போன்ல நேத்து தெரியாம சொல்லிட்டேன், அதுக்கு போய் நீ கல்யாண வீட்டுக்கோசம் காத்துட்டு இருக்க பத்தியா? இங்க பாரு, நான் எங்க அப்பா அம்மா எல்லாம் கீழே கொஞ்சம் டண்டனக்கா டண்டனக்கா டான்ஸ் எல்லாம் ஆடிட்டு இருக்க மாட்டேன். எனக்கு தேவை இரநூறு கோடி இல்ல நூறு கோடி, எனக்கு நூறு கோடி உனக்கு. ரொம்ப மக்கார் பண்ண வைய மொத்தத்தையும் இன்கம் டேக்ஸ் ஆஃபீஸ்ல அனுப்பிச்சுன்னா ஒரு ரெய்டு வரும், புரியுதா? சொன்னா கேளு, எனக்கு ஷூட்டிங் டைம் ஆகுதியா, ஐயோ என்னை விட்டுடுங்க, அந்த சிம்பு ரொம்ப நல்லவையா, தேவையில்லாம என்னை போட்டு குழப்பிக்காதீங்க. அதுக்கு மேலே இல்லை கொடுக்க முடியாது சொன்னா சும்மா சம்மு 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 சம்காரம் பண்ணிடுவையா. நன்றி நன்றி நன்றி. எஸ் ஜே சூர்யா பேசியிருந்தா அப்படி இருக்கும் இதே வசனத்தை.
ஏ ஆதி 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 ஆதி, ஏய் நான் சொன்னேன் உங்ககிட்ட நான் கல்யாணம் பண்ண சொன்னனா? ஏன் போன் எடுத்தேன்? ஆ யாரு கேட்டேன்? நானு ஆ நான் தான் பேசுறேன் சொன்னேன். நீ என்ன கேட்டேன்? என்ன வேணும் கேட்டேன். நான் என்ன சொன்னேன்? கல்யாணம் தான் சொன்னேன். யாருக்கு சொன்னா? ஆ யாருக்கு சொன்னா? எப்பா உன் டாக்குமெண்ட் எல்லாத்தையும் பார்த்துட்டேன், எல்லாத்தையும் பார்த்தேன், ஓட்டி விடாத பார்த்துட்டேன். மொத்தம் மதிப்பு இருநூறு கோடி. ஆ எல்லாத்தையும் பார்த்தேன், டீட்டெயிலாக பார்த்துட்டேன். அதுல பாதி எனக்கு, மீதி உனக்கு, இல்ல மொத்தம் இன்கம் டேக்ஸ் ஆஃபீஸ்க்கு. டேய் எங்க அம்மா என்ன தெரியுமா சொன்னாங்க? நான் வீட்டுல இருந்து கிளம்பும்போது எங்க அம்மா என்ன தெரியுமா சொன்னாங்க? ஆதி ரொம்ப நல்லவன், அவன்கிட்ட கேட்டா எவ்வளவு நாள் கொடுப்பான்னு சொன்னாங்க. ஆனா நீ ஒரு பைசா கொடுக்க மாட்டேன், ஒருத்த பைசா கொடுக்க மாட்டேன். ஏய் இதே போல பண்ணி நான் தலையை வெடிச்சிடும் போல இருக்கு, என் தலையை வெடிச்சிடும் போல இருக்கு.
நன்றி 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 நன்றி.